Hi, all welcome in my life. என்னோட அகத்திரியுகம் என்கிற சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி லைவில் வந்து இனிமேல் என்னோடய லைவ் மு முழுக்க ஆன்மீகம் சம்மந்தமாக தான் போயிட்டு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னென்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு ஐடியா, அதை பற்றி பேசலாம். உங்களுக்கு தெரியாத டீட்டெயில்ஸ் இதில் இருக்கலாம், இல்லை தெரியாதது ஏதாவது இருந்தாலும் கீழே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிறேன். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் போடலாம் இல்லையா? எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் தான் போடுறேன். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லோரும் வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால யாராவது புதுசாக வந்திருக்கீங்க இல்லை என் லைவுக்கு வர்ற எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இன்றைக்கி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஃபஸ்ட்டு முதலாவதாக யாரோட பேரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நாயன்மார்களோட முதலாவது நேம் திருநீலகண்டத்து குயவர். அதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இளமையான வயதை ஒரு எண்பது வயசு நிரம்பிய ஒரு தம்பதிகளை அவங்க வந்து திருப்பி இருபத்தஞ்சி வயசாக மாற்றி காட்டினதோட அற்புதம், மகிமை அப்படி எது வேணாலும் சொல்லலாம். அனைத்தும் சிவபெருமானையே சேரும். இன்றைக்கி நம்ம அவங்கள பற்றி தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா தில்லை தில்லைங்கிற சிதம்பரத்தில் தான் பிறக்கிறாரு. அவர் ஆரம்பத்தில் இருந்தே சிவபெருமான் மேலே பயங்கர ஒரு பக்தி அந்த மாதிரி தான் வாழ்கிறாரு. சிவன் தான் அவருடைய உருவமே, சிவனடியார் கோலம் பூண்டு கழுத்தில் வந்து ருத்ராட்சமும் நெத்தியில் வந்து விபூதியும் எல்லாமே அந்த சிவ நடிகார்கள் எப்படி இருப்பாங்களோ அதற்கான தோற்றத்தில் தான் அவர் இவர் வந்து இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஏன் திருநீலகண்டர், இவரோட நேம் வந்து திருநீலகண்டத்து நாயனார் அப் குயவர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லேயே மூணு பேர் பேர் திருநீலகண்டர் அப்படின்னு தான் வரும். அதை நம்ம வரிசையாக பார்க்கும்போது நான் சொல்கிறேன். இவருக்கு ஏன் இந்த பேர் வந்தது, இவருக்கு பெயர் காரணம் என்னன்னு கேட்டால், இவரோட இயற்கையான பெயர் யாருக்குமே தெரியலை. தெரியாத அளவுக்கு இவர் எப்பயுமே திருநீலகண்டம் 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 இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாராம். திருநீலகண்டம்ங்கிறது சிவபெருமானோட திருநாமத்தில் ஒரு பெயர். அவரை வந்து ரொம்ப பிடிச்சவங்க நம சிவாய அந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்கிறோம் இல்லையா, சிவ சிவ இதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி திருநீலகண்டம். திருநீலகண்டம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே என்ன தோணும், நம்ம வந்து அடுத்த நம்ம நல்லா இருக்கணும், இப்படி தான் போய் சாமி கும்பிடுவோம். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், மிஞ்சி போனால் என்னோடய சொந்தக்காரவங்க, இப்படி தானே நம்ம வரிசையாக கும்பிடுவோம். பட் ஆனால் நம்மளை சார்ந்தவர்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்தை அவங்களுக்கு கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி எனக்கு வேணாலும் பண்ணிக்கோ, யாருக்கும் அந்த துன்பம் போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு பேர் தான் திருநீலகண்டம். ஏன்னா ஒரு டைமில் சிவபெருமான் தான் அந்த விஷத்தை வந்து தேவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அமிர்தம் கடையும் போது அந்த விஷத்தை அவர் தான் குடிக்கிறாரு. அப்படி குடிக்கும் பொழுது அந்த கண்டம் அந்த இடத்துல நிற்கிது இல்லையா, அந்த விஷம் வந்து ஆழகால விஷம், அடுத்தவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு அந்த கஷ்டத்தை இவர் ஏற்றுக்கொண்டார் இல்லையா, அதனாலையும் அவருக்கு பேரு திருநீலகண்டம். அடுத்தவங்களுக்கு கொடுக்குற கஷ்டத்தை எனக்கு கூட நான் வாங்கிக்கிறேன்னு சொல்றது தான் இதோட ஸ்பெஷல். ஓகேங்களா? இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இதுக்காக தான் அவர் இந்த திருநாமத்தை இவரும் வந்து யாருக்கும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, தன்னை பார்க்க வர்றவங்களுக்கும் சரி, சிவனடியார்கள் யாருக்குமே கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே இவரோட வாயில அந்த திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார், திருநீலகண்டம் திருநீலகண்டம். இதுவே காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா திருநீலகண்டத்து குயவர். ஏன்னா குயவருங்கிறது அவங்க வேலை செய்கிற தொழில் சார்ந்த இது. அவர் வந்து மண்பானைகள், அந்த காலத்துல மண்பானைகள் செய்து வியாபாரம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் வியாபாரம் செய்கிறார். அப்படி செய்யும் போதும் அதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் எப்பயுமே செய்ய ஆரம்பிக்கும் போது முதன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்ரி டே, அதாவது ஒவ்வொரு நாளும் அவர் காலையில ஆரம்பிக்கும் போது சாமி கும்பிட்டுட்டு ஒரு திருவோடு தான் செய்வாராம். செய்து அதை காய வச்சு எடுத்து வச்சிருப்பாங்க. யாராவது சிவனடியார்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ அவர் செய்கிற இப்போ அவர் செய்கிற தொழிலை வந்து இதில் சொல்கிறாங்க. அந்த சட்டிப்பானை செய்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறதுனால அவர் தொழில் சார்ந்தும் அவர் எப்பயுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்கிறதுனால அவரோட பேர் திருநீலகண்டத்து குயவர் அப்படின்ற மாதிரியே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவே காலப்போக்கில் அப்படியே இருக்கிறதுனாலையும் இவரை வந்து திருநீலகண்டத்து குயவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், சுந்தரர் தான் வந்து நம்ம அறுபத்தி அறுபது நாயன்மார்களை வரிசைப்படுத்துகிறார். அந்த அறுபது நாயன்மார்களை வரிசைப்படுத்தும் போது கூட சுந்தரருக்கு ஏன் அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸில் திருநீலகண்டத்து குயவரை தான் வைக்கணும்னு ஏன் தோணுச்சு, அதுக்கான ஸ்பெஷல் காரணம் என்ன அப்படிங்கிறத நான் இது முடியும் போது நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் கரெக்டாக கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நடுவில் விட்டுட்டிங்கன்னா புரியாது. அதனால் இதை ஃபுல்லாகவுமே விடாமல் கேட்டுட்டு வாங்க, சரிங்களா? இப்போது இந்த மாதிரி அவர் சட்டிப்பானை செஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் யார் எப்படி பண்ணாலும் எந்த இதிகாசங்கள் எடுத்து படித்தாலுமே எதுலேயுமே வந்து ஒரு சின்ன வேர்டில் கூட இவர் சின்ன வயசில் இல்லறத்தில் கொஞ்சம் ஏழ்மையானவராக இருந்திருக்கார், எளியராக இருந்திருக்கிறார். ஏழ்மை கிடையாது, எளியராய் அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் ஒய்ஃப் இல்லாமல் எல்லா லேடிஸ் கூடையும் அப்படி இப்படின்னு பழகிட்டு இருந்திருக்கார். இதை வந்து இப்படி தான் அப்படின்றதெல்லாம் இல்லை, அவரே தன்னுடைய வாழ்க்கையை சொல்லும்போது ஆமாம் நான் என்னோட சின்ன வயசில் எல்லா லேடிஸோடையும் நான் இருந்தேன் தான், தப்பாக இருந்தேன் தான் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறார். இதை வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, அவர் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த மாதிரி தான் அவர் இருந்திருக்கிறாரு. அதை எல்லாருமே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதாவது ஏதோ அப்படி இப்படி இருந்தார் அப்படின்லாம் சொல்ல, இந்த விஷயத்தில் அவர் மிகவும் எளியராகவே இருந்தார். ஏன்னா நம்ம ஆன்மீகம் பேசும்போது ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம், ஓரளவுக்கு வேர்டிங்கில் கரெக்டாக இருந்தாலுமே அது நல்லா தான் இருக்குன்றதுனால அவர் இல்லறத்தில் எளியராய் இருந்தார் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்கிறோம். இதில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒய்ஃப், அதாவது இவங்களுக்கு இவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகும்போது அவர் இந்த மாதிரி எல்லா லேடிஸோடையும் இருந்துட்டு வரார். இது வந்து அவங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருது. அவங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, என்ன பண்ணுறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் வந்து ஆமான்னு ஒத்துக்கிறார். ஓகேங்களா? ஆமான்னு ஒத்துக்கிறாரு. அப்போது ஏன்னா அவர் ஆமான்னு ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவர் கழுத்தில் அணிஞ்சிருந்த ருத்ராட்ச மாலையும் அதற்கடுத்து அவர் வாயில எப்பயுமே சிவனா சிவநாமமாகிய திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ அதை மாற்றி சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனாலையும் என்ன பண்ணுறாரு, அந்த சிவனோட நேம் நம்ம அதை சொல்லிட்டு நெத்தியில திருநீர் பூசிட்டு கழுத்துல ருத்ராட்சம் போட்டுட்டு நம்ம பொய் பேசுனா அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஆமான்னு ஒத்துக்கிறாரு. அவங்க அவங்க ஒய்ஃபுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் வரும் இல்லையா, நம்மளுடைய ஹஸ்பண்ட் நம்மக்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினப்பாங்க. பட் இவர் வந்து இல்லை, நான் உனக்கு உண்மையாக இல்லை, நான் வந்து வேற மாதிரி இருந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது சில தவறுகள் வந்து மன்னிக்கப்படும். தப்பு வந்து சரி செஞ்சிடலாம். ஆனால் தெரிஞ்சே தெரியாமல் செய்கிற தப்பு வந்து மன்னிக்கப்படும். தெரிஞ்சே ஒரு தப்பை திருப்பி திருப்பி செஞ்சோன்னா அது மன்னிக்கவே படாது. தெரியாமல் செய்கிற தப்புக்கள் கடவுளால் மன்னிக்கப்படுங்கிறதுக்கும் இந்த ஒரு வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு உதவும். சரிங்களா? இப்போ இப்படி போகும்போது அவங்க ஒய்ஃபுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. அவங்க எப்படி நீ என்கிட்டே நீ அக்செப்ட் பண்ணி நீ இதை சொல்கிற, நான் உனக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து ஒரே ஒரு லைன் மட்டும்தான் சொல்கிறாங்க, எம்மை தீண்டி வீராகில் திருநீலகண்டமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தமிழோட சிறப்பே வந்து ரொம்ப யோசித்து நிதானமாக பேசணும். ஏன்னா வார்த்தைகள் வந்து பல மாதிரி பல பேருக்கு வேற மாதிரி போய் சேர்ந்துடும். இவங்க என்ன சொல்லியிருக்கணும், என்னை தீண்டி வீராகில் திருநீலகண்டரே அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க ஒய்ஃபை மட்டும் தீண்டக்கூடாது அப்படிங்கிற மீனிங் இருந்திருக்கும். ஆனால் அவங்க சண்டை போட்டுட்டு அவங்க சொல்லும்போது எம்மை தீண்டி வீராயின் திருநீலகண்டரே அப்படின்னு சொன்னோடனே எம்மை அப்படின்னா உலகத்தில் இருக்கிற அனைத்து லேடிஸுன்ற மீனிங்கும் ஒன்று இருக்கு இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணுறாரு, ஓகே இனிமே நான் வந்து இதை செய்ய மாட்டேன், நான் இனிமே கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் அந்த சிவன் மேலே பண்ணின அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ரெண்டு பேருமே அன்னையிலேருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இல்வாழ்க்கையில் அவங்க இல்லை. ஆனால் வெளி உலகுக்கு அவங்க சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் அனைத்தையும் இவங்க செய்கிறாங்க. உடனே நம்ம நினச்சிக்கலாம், ஆஹா அப்போனா பெரிய அரண்மனை மாதிரி வீடு இருக்கும், இவங்க ஏதோ ஒரு ரூமில் இருப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு ரூமில் இருப்பாங்க, இவங்கள அவங்க பார்த்துக்க வேண்டாம் அப்படின்லாம் இல்லை. ஒரு பத்துக்கு பத்து பிளேஸ் சின்னதாக குடிசை. ஏன்னா அவர் செய்யறது வந்து மண்பானை செய்கிற ஒரு வீடு தான். அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் நம்ம எல்லாருக்குமே ஒரு நாலேஜ் இருக்கும், அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க, இப்போ எல்லா வசதியோடய இருக்கிற மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். ஒரு ஓரமாக அந்த அம்மாவுக்கு சமையல் செய்கிறதுக்கான அடுப்பு, விறகு, அப்புறம் அந்த சமையல் செய்கிறதுக்கான பாத்திரங்கள் அதெல்லாம் இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சு வைக்கிற பாத்திரங்கள்லாம் வந்து மண்பானைகள்லாம் தண்ணியில் இதாகிடக்கூடாது, கரைஞ்சி போயிடக்கூடாது, மழையில் நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அதை எல்லாத்தையும் எடுத்து உள்ளே அடுக்கியும் வைக்கிறார்.
அப்போது ஒரு பக்கம் வந்து சமையல் கட்டு போயிடுது, ஒரு பக்கம் வந்து பாத்திரங்கள்லாம் அடுக்கி வைக்கிறாங்க. அந்த பத்துக்கு பத்து ரூமில் கொஞ்சோண்டு இடம் தான் இருக்கும். பட் அதில் தான் அவங்க அந்த இல்லறத்தை வாழ்ந்து முடிக்கிறாருங்க. எப்போ இருந்து? இருபத்தஞ்சி வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்குமே. அப்போ எவ்வளோ இடைப்பட்ட நாட்கள், எத்தனை வருஷம் இருக்கும் இல்லையா? அத்தனை வருஷமுமே அவங்க ரெண்டு பேரும் பண்ண சத்தியத்திற்காக ரெண்டு பேருமே அதை மீறாமல் அதுபடி வாழ்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கணும் இல்லையா? இதே இது இந்த காலத்தில் இப்படி ஒரு சண்டை வந்திருந்ததுன்னா ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும்? தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் அவங்க சொந்தக்காரவங்க இவங்க சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணி வேற மாதிரி பிரச்சனை போயிருக்கும் இல்லைங்களா? பட் இ இன்பமான இல்லறம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அது அடுத்தவங்களுக்கு கூட தெரியாமல் அந்த நாலு சவத்துக்குள்ளே வச்சு முடிக்கிறதுக்கு பேரு தான் இல்லறம். அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் அந்த காலத்திலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் கல்யாணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் பொண்ணோட விரல் ரெண்டு விரலையும் ஒன்றா சேர்த்து வைப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு துணி சுற்றுவாங்க. அதுக்கு என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்ம ரெண்டு வேறு வேறாக இருந்த நாம் இருவரும் ஒருவராக இணையும் நாள் இந்த மறைவில் தான் நம்மளுடைய இல்லற வாழ்க்கை இருக்கணும். இந்த மாதிரி மூடி மறைச்சு வாழ்றது தான் ஒரு நல்ல இல்லறத்துக்கான வழி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அதை கொண்டு வர்றாங்க. நம்ம எந்த காரியங்களும் இல்லாமல், அதாவது அதுக்கு காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்கலை. எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது, பர்ஃபெக்டான காரணங்களும் இருக்குது. அது எல்லாமே நம்ம அலசி ஆராய்ஞ்சு போய் பார்த்தோன்னா அதுக்கான விடைகள் ஏகப்பட்டது இருக்கும். ஆனால் நம்ம எதையுமே கண்டுக்கிறதுல எல்லாமே விளையாட்டு போக்காக கொண்டு போய் முடிச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி இவங்களுக்கு இரு எண்பது வயசு ஆயிடுச்சா, இந்த மாதிரி அவரும் அப்போ வந்து அதே மாதிரி பாத்திரம் செஞ்சிட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து சிவ வேடத்தில் ஒருத்தர் வரார். வந்து இவருக்கு முன்னாடி நின்ற உடனே இவர் திருநீலகண்டமே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, எங்கேருந்து வரீங்க, எந்த ஸ்தலத்தெல்லாம் பார்த்தீங்க, இப்போ நீங்கள் எந்த ஸ்தலத்தை போய் பார்க்கலான்னு இருக்கீங்க, இங்கே ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அப்போது அந்த சிவனடியார் சொல்கிறாரு, அப்பா நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டேன், இங்கே வந்து இது என்னோட திருவோடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திருவோடு, இதை நீங்கள் பத்திரமா வச்சுருங்க, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன், எனக்கு நான் கேட்கும்போது இந்த திருவோடை கொடுத்தீங்கன்னா நான் வேறு ஸ்தலத்துக்கு போகும்போது நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் நிறைய திருவோடு வச்சுருக்கேன், நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், இதில் எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் அவர் சொல்லும்போது அந்த சிவனடியார் சொல்கிறாரு, இதை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, இது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப அபூர்வமான திருவோடு. இதில் எவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது தெரியுமா? இது இது வந்து இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப அபூர்வமானது. நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதனால எனக்கு உன்கிட்ட இருக்க திருவோடெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னோட திருவோடு எனக்கு கிடைச்சா போதும். நான் போயிட்டு வந்தோடனே எனக்கு திருவோடை கொடுத்துருன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் எவ்வளோ பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் அந்த ரூம் சின்னது இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற ஒரு பேழை, தகர பெட்டி தானே அப்போல்லாம் இருக்கும். இப்போல்லாம் பீரோ லாக்கர் அது இதுன்னு இருக்குது, அப்போ அப்படிலாம் இல்லை. அவர் அந்த இரும்பு பெட்டியை திறந்து அந்த திருவோடை அதில் வச்சு லாக் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது அவங்க ஒய்ஃபும் பார்க்குறாங்க, ஓகேங்களா. இவர் அவர் சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இவர் திரும்பி வந்துட்டு அவர் கேட்குறாரு, சாப்பிட்டுட்டு போகலாம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமே, நாளைக்கு கிளம்புங்க அப்படின்னு திருநீலகண்டர் சொல்கிறாரு. இல்லைப்பா, இங்கேயே எனக்கு லேட் ஆகிடுச்சு, ரொம்ப அதிகமாகிடுச்சு, அதனால் நீ என்னைய கொஞ்சம் விட்டேன்னா நான் கொஞ்சம் சீக்கிரமாக போய் சேருவேன், அடுத்தடுத்த ஸ்தலத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதனால் கொஞ்சம் நேரத்தை கடத்தாமல் என்னோட திருவோடை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்னா நான் அதை சந்தோஷமாக வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது அவர் யோசிக்கிறாரு, சரி இருங்க, தோ நான் உடனே எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன்னு சொல்லிட்டு திருநீலகண்டர் உள்ளே போய் பேழையை திறந்து பார்க்குறார். அதில் அந்த திருவோடை காணும். அவருக்கு என்னன்னே புரியலை. வீடு ஃபுல்லாக சுற்றுறாரு, இருக்கிறதே ஒரு பத்துக்கு பத்து ரூமு தான், சுற்றி சுற்றி தேடுறாரு, இருக்கிறதெல்லாம் களைச்சி போடுறாரு, ம் எங்கேயுமே காணும். அவங்க ஒய்ஃப் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இங்கே வச்சா இதை காணும், திருவோடை இப்போ காணும்னு சொல்கிறாங்க. ஆஹா திரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒய் ஹஸ்பண்டுக்கு ஒரு கஷ்டம்னா ஒய்ஃபும் அதில் கலந்துப்பாங்க இல்லையா, அதனால் அவங்களும் சேர்ந்து தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. இவர் வாசலில் உட்காந்துட்டு இருக்காரு. இவர் சோர்ந்து போய் வராரு. என்னப்பா வெறுங்கையோட வர்ற, எங்கே என்னோட திருவோடு, நான் என் திருவோடை கொடுத்தேன்னா நான் பாட்டில் கிளம்பிடுவேன்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ பார்த்தா அவர் அவர் மெல்லிய குரலில் சொல்கிறாரு, சுவாமிகளே, நீங்கள் கொடுத்த திருவோடை நான் இந்த பேழையில் தான் வச்சேன், பட் ஆனால் இப்போ நான் வந்து பார்க்கும்போது திருவோடை காணோம் அப்படின்னு. என்னது காணோமா அப்படின்றாரு. நீங்கள் வேணாலும் வந்து பாருங்கள், நான் இங்கே தான் வச்சேன், என் இடுப்புலேயே தான் சாவியை கூட வச்சுருந்தேன், ஆனால் இப்போ காணோம், போய் பார்க்குறேன் எனக்கு காணோம், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அதை கொஞ்சம் கூட சட்டையே செய்யலை. இல்லை வேணுக்குன்னு நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனைவியும் வந்து சொல்கிறாங்க, இல்லையா என்னுடைய கணவர் இந்த தவறை செய்ய மாட்டார், அவர் வந்து திருடுற பழக்கம்லாம் அவருக்கு கிடையாது, அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே வச்சது எனக்கும் தெரியும், ஆனால் இப்போ தேடினா கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது, ஓ நீயும் இப்போ சப்போர்ட்டுக்கு வந்துட்டீங்களா, அது எப்படி என்னோட திருவோடு இப்போ தானே கொடுத்துட்டு போனேன், போயிட்டு வர்றதுக்குள்ளே எப்படி என்னோட திருவோடு காணாமல் போகும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. எனக்கு இதுக்கு நீதி வேணும்னும் போது திருநீலகண்டர் சொல்கிறாரு, ஐயா நான் ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவன், உங்கள் திருவோடு திருடணுன்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது, என்கிட்ட இவ்வளோ திருவோடு இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட நான் எடுத்து வச்சுக்கணுன்னு அவசியமும் இல்லை, எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, எல்லாமே நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு சிவன் மேலே பாரத்தை போட்டு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அவர் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் எடுக்கலை, எனக்கு இது தெரியாது, இங்கே தான் வச்சேன் காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இப்படியெல்லாம் கேட்டால் வேலைக்காகாது, ஊர் மக்களுக்கு நடுவில் நின்று நான் ஒரு நியாயத்தை கேட்க போகிறேன்னொடனே ஓகே வாங்க, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, என்னை யாராவது குறை சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் நிறைய பேர் கூடிடுறாங்க. கூடினோடனே இவர் கேட்குறாரு, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு. அப்போது அந்த சிவனடியார் சொல்கிறாரு, இந்த நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி வந்தேன், வந்துட்டு என்னோடய திருவோடை வச்சுருக்க சொன்னேன், இவங்களும் வாங்கி வச்சுருக்கா வச்சுருந்தாங்க, நான் குளிச்சுட்டு வரும்போது காணோன்னு. அப்போ ஊர்க்காரவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக கூட இருக்கலாம், ஆனால் திருநீலகண்டருக்கு திரு திருடுற பழக்கம்லாம் கிடையாது. அவர் இருக்கிற சிவனடியார்களுக்கெல்லாம் நல்லா விழுந்து விழுந்து பார்ப்பார், எல்லாமே நிறைய செய்வார், உதவிகள்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இதை வந்து எடுக்க போகிறாரு? அது அவருக்கு தேவையே இல்லாத ஒன்று. இத்தனை வருஷத்தில் நாங்கள் பார்க்குறோம், அவர் இங்கே தான் இருக்கிறாரு, அவருக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாதுங்க, இருந்திருக்கலாம், ஆனால் காணாமல் போயிருக்கலாமே தவிர அவர் திருடி இருக்க ஒரு பொழுதும் அவர் திருடி இருக்க மாட்டார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்குற நிலமையில அந்த பக்குவம் யாருக்குமே வரலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னோட திருவோடை பற்றி ஒரு உண்மையை அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். சாதாரண திருவோடாக இருந்தால் இவர் திருடி இருக்க மாட்டார். என்னுடைய திருவோடு வந்து அதோட மகிமையை நான் சொல்லிட்டு போனேன். இருக்கிறதுலே இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திருவோடு, இது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனேன், அதனால திருடிட்டாரு அப்படின்னு அவங்க இல்லை இல்லைன்றாங்க. இப்படியே பஞ்சாயத்து போகும்போது சரி ஓகே சத்தியம் சத்தியம் பண்ணுங்க அப்படின்னும்போது சத்தியம் பல வகையான சத்தியம் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போது தலையில் அடித்து சத்தியம் பண்ணுறது, அப்புறம் சாதத்து மேலே பண்ணுறது, அந்த மாதிரி தண்ணியில் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றும் இருக்கும். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே நான் நம்புகிறேன், ஆனால் நான் சொல்கிற மாதிரி சத்தியம் பண்ணணும்னு. சரியா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதுபடியே நான் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு திருநீலகண்டர் சொல்கிறாரு. நான் சொல்கிறபடி தானே சத்தியம் பண்ணுவீங்கன்னு திருப்பியும் கேட்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் சத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்போனா எதிரில் இருக்க குளத்துல நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூ முங்கி எழுந்து இந்த திருவோடை நான் திருடவில்லை அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்கள், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, நாங்கள் போய் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குளத்துல இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு முங்கி எழுந்து சத்தியம் பண்ண போகும்போது சொல்கிறாரு, நான் சொன்ன சத்தியம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் என்ன சொன்னேன்? ரெண்டு பேருமே கையை ஒருத்தரோட ஒருத்தரோட கையை பிடிச்சிக்கிட்டு தான் சத்தியம் செஞ்சு சொ சொன்னாதான் இது ஏற்றுக்கப்படும், நான் தானே சொல்லியிருக்கேன். உடனே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்க்குறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, எண்பது வயசாகி போச்சு, ஏன் தாத்தா இந்த வயசில் அந்த கிழவியோட கையை பிடிச்சி மூழ்கி எந்திரிக்கிறதுல என்ன இருக்குது? ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, ஒருத்தரோட கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு மூழ்கி எந்திரிக்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம், நீங்கள் அதை பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறத பார்த்துட்டு அவர் திருநீலகண்டர் நேரம் ஆக ஆக, என்னதான்ப்பா உங்களுக்கு பிரச்சனை, கையே கோ கையை பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு மூழ்கி எந்திரிக்கிறதுல உனக்கு என்னப்பா அவ்வளோ கஷ்டம்னு சொல்லும்போது தான் அவர் தனக்கு நடந்த அந்த இருபத்தஞ்சு வயசில் பண்ணின சத்தியத்தை பற்றி சொல்கிறாங்க. ஊரே வாயடைச்சு போயிடுது. இருபத்தஞ்சு வயசில் பண்ண சத்தியத்தை எண்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்குள்ளேயும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துக்கிட்டு அதையும் அந்த சத்தியத்தையும் மீறாமல் அந்த சிவன் மேலே பண்ணதுக்காக அந்த வாழ்க்கையும் வாழ்ந்து இல்லறங்கிற ஒன்னையே துறவற மாதிரி வாழ்ந்திருக்காங்களே, எவ்வளோ பெரிய விஷயம்னு எல்லாருமே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போது சிவபெருமான் அசிரியா வானத்தில் பார்வதி தேவியோட காட்சி தர்றார். தந்து அவர் சொல்கிறார், அப்பா என் பொருட்டு என் மேலே நீ பண்ண சத்தியத்தை இத்தனை வயசு வரையும் அதை நீ காப்பாற்றி உன்னுடைய இளமையவே என் மேலே பண்ண சத்தியத்துக்காக உன் இளமையே அழிச்சிட்ட இல்லையா, அதனால தான் என்னுடைய திருவிளையாடல்களில் உன்னுடைய பக்தி சிறந்தது. இல்வாழ்க்கையை கூட துறந்து என் மேலே பண்ண சத்தியத்துக்காக எல்லாத்தையும் மீறி நீ க கட்டுப்பட்டு இவ்வளோ நாள் வாழ்ந்த இல்லையா, அதற்காக இது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதுக்கு வந்தேன். இப்போ மூழ்கி எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க மூழ்கி எந்திரிக்கும் பொழுது அந்த இருபத்தஞ்சி வயசில் இவங்க என்ன ட்ரெஸ்ஸில் சத்தியம் பண்ணாங்களோ அதே ட்ரெஸ்ஸோட வெளியில் வந்தாங்களாம். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை? சிவனும் பார்வதியும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் முதலாவதாக ந நாயன்மார்களோட பக்தியை இந்த உலகுக்கு சொல்லணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வாழ்க்கை வரலாறை நம்ம எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கும் கொண்டு வந்திருக்கார். இதை எதுக்கு சுந்தரர் ஃபஸ்ட்டில் வச்சிருக்கார் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொன்ன கேள்விக்கு இப்போ விடை சொல்ல வரணும்னா, சுந்தரர் வந்து சிவபெருமானோட சாயா உருவத்தில் தான் அவர் வரார். அதுக்கான கதைகளை நம்ம இனிமேல் போக போக ஆன்மீகம் சம்மந்தமாக சிவன் சம்மந்தமாக எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன். அவரோட சாயல் நிழல்ல இருந்து வந்தவர் தான். அவரோட உருவத்திலிருந்தே எழுந்து வந்த வா சுந்தரரா அப்படின்னு கூப்பிட்டதுனால கண்ணாடியை பார்த்து சிவபெருமான் வா சுந்தரா அப்படின்னு கூப்பிட்டோன்னே எழுந்து வந்தவர் தான் சுந்தரர். அவர் மேலோகத்தில் இருக்கும்போது அவர் ரெண்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை பார்க்குறார். ரெண்டு பேர் மேலேயுமே ஆசை ஆசைப்படுறாரு. அந்த ஆசையின் பொருட்டு அவருக்கு சாபமாக வந்து தான் இவர் இந்த லோகத்தில் மனித பிறவியில் பிறந்து அதை நீக்கி அந்த சாபத்தை வரமாக்கி மாறி அவர் சிவபெருமான் மேலே போவார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது சுந்தரர் சுந்தரர் வந்து எந்த பெண்ணாசையை தன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் மேலோகத்திலேருந்து கீழே வந்தேனோ, ஆனால் பூலோகத்திலையும் ரெண்டு பேர் அவங்க இருபத்தஞ்சி வயசில் பண்ண சத்தியத்திற்காக ஒரே வீட்டில் இத்தனை வருஷம் வாழ்ந்தும் அவங்க பண்ணின சத்தியத்தை கடைபிடிச்சு கடைசி வரையும் நல்லபடியாக கொண்டு போனதுனாலையும் இந்த இந்த காரியம் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஃபர்ஸ்ட்ல வைக்கிறார். இவரோட நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இவரோட நாள்னு பார்த்தீங்கன்னா தை மாசத்துல வரும். அதுக்கான நாட்களை சிறப்பாக கொண்டாடுவாங்க. நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கலாம். இவரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கேதர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இது நான் படித்ததுலேருந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது நான் சொல்லாத விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதையும் நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் லைவு. அதனால் இதில் நான் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு படித்ததுலேருந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இதில் நீங்கள் பார்க்குறவங்க கேட்குறவங்க யாராக இருந்தாலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நாளைக்கு இதே மாதிரி ரெண்டாவது நாயன்மார்களோட கதைகளை என்ன ஏதுன்னு நம்ம பார்ப்போம். அதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.